அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி நான்கு குற்றங்கடிதல், குறள் எண் நானூற்றி முப்பத்தி ஐந்து. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், குற்றம் வருவதற்கு முன்பே அதை வராமல் பார்த்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை நெருப்பின் முன்னே உள்ள வைக்கோல் போர் போல அழிந்துவிடும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. குற்றமும் பழியும் வருவதற்கு மூல காரணம் இரண்டே இரண்டு தான். அது கையும் வாயும் தான். இது இரண்டும் சுத்தமாக இருந்தால் பழியும் குற்றமும் பாவமும் ஒருவரை அணுகவே அணுகாது. கையானது அடுத்தவர் பொருளை களவாடுவது, பொய் கையெழுத்து போடுவது, இவைகளை செய்வதனால் தலைமுறை தலைமுறையாய் பழியும் பாவமும் தொடரும். வாயானது தன்னை தவிர மற்றவர் எவரும் நல்லவர் கிடையாது என்று தனது பிரச்சனையை விட்டுவிட்டு அடுத்தவரை பற்றித்தான் எப்போதும் பேசும். கோண ஊசியை பார்த்து சல்லடை சொல்லியதாம், உன் தலையில் ஒரு ஓட்டை இருக்கிறது என்று. ஏன்னா சல்லடைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டை இருக்கும். அது போய் கோணூசியை பார்த்து உன் தலையில் ஒரு ஓட்டை இருக்கிறது என்று சொல்லுது. சல்லடை சொல்லியது போல வாய் கூசாமல் நான்கு வாய் மாறி மாறி பேசும். பேசும் வாயில் நான்கு ஒன்று விடுமுறையானால் அப்போது பேசும் பேச்சே வேறு. பேசும் வாய் இரத்த கொதிப்பில் ஒரு ஆர்வத்தில் பேசிவிடும். மனசாட்சி என்பது எல்லோருக்கும் இருக்கும் ஒன்று. அது விடுமா? விடாது. அதுவே களவாடியவர்களையும் பொய் கையெழுத்து போட்டவர்களையும் பொய்ச்சாட்சி சொன்னவர்களையும் தூங்க விடாமல் எரித்துவிடும். இதற்காகத்தான் எந்த செயலும் செய்யும் முன்பு, எந்த சொல்லும் சொல்லும் முன்பு அதனால் பாதிப்பு வராமல் காத்து கொள்ள வேண்டும். வந்தது வரட்டும், போனது போகட்டும் என்று செயலும் பேச்சும் இருந்தால் பின்னால் வரும் விளைவு என்ன என்று தெரியாமல் வைக்கோல் படப்பு அருகே தீயை வைத்து கொண்டு இருந்தது போலத்தான் என்பதையே வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை வரும் விளைவுகளை எண்ணித்தான் தனக்கும் பிறர்க்கும் பாதிப்பு இல்லாமல் செயலும் பேச்சும் இருக்க வேண்டும் என்று நமக்கு இந்த குறள் வாயிலாக எடுத்துரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாம் நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.